நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 8, இறைவார்த்தைகள் 23 தொடக்கம் 27. அக்காலத்தில் இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், நாங்கள் சாகப் போகிறோம். கொந்தளிக்கும் கடலிலே அலைகள் படகுக்கு மேலே எழுவதைக் கண்டு அஞ்சியவர்களாய் சீடர்கள் இயேசுவிடம் வந்து உறங்கிக் கொண்டிருந்த அவரை எழுப்பிய வார்த்தைகளே இவை. கொந்தளிக்கும் கடலிலே பயணித்த சீடர்களின் செபமே இது. கொந்தளிக்கும் கடலிலே பயணிக்கின்ற இந்த படகை திரு அவைக்கும் தனிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் உவமிக்கின்ற ஒரு மரபு திரு அவையில் இருந்து வருகிறது. அந்த படகில் பயணிக்கும் சீடர்கள் திரு அவையின் அங்கத்தவர்களை குறிக்கின்றது. கடல் கொந்தளிப்பு திரு அவை எதிர்கொள்ளும் நம்பிக்கைக்கு எதிரான கலாபனைகளையும் குழப்பங்களையும் அது எதிர்கொள்ளும் சவால்களையும் குறிக்கின்றது. அதே வேளையில் அவரவர் தனிப்பட்ட முறையிலே எதிர்கொள்ளுகின்ற போராட்டங்களையும் குறிக்கின்றது. இவ்வேளைகளில் அனைவரும் திரு அவைக்குள் இருக்கின்ற போது அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். கடல் கொந்தளிப்பின் போது இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். அதற்கு காரணமுண்டு. திரு அவையின் வரலாற்றில் அது பெரும் குழப்பங்களையும் கலாபனைகளையும் கடும் துன்பங்களையும் எதிர்கொண்ட போது இயேசு இல்லாதது போன்ற வெறுமையை பிரமையை எதிர்கொண்டிருக்கலாம். இதே அனுபவத்தை பலரும் தம் தனிப்பட்ட வாழ்விலும் உணர்ந்திருக்கலாம். இந்த நிலையில் சீடர்களைப் போல நம்பிக்கை குன்றிய நிலைகளை அடைந்திருக்கலாம். ஆயினும் அவ்வேளையிலும் நாம் இயேசுவிடம் மட்டுமே வர வேண்டும் என்று சீடர்கள் மூலமாக ஆண்டவர் உணர்த்துகின்றார். ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், சாகப் போகிறோமே என்ற உரத்த குரலெடுத்து மன்றாட வேண்டும். அப்போது இயேசு சீடர்களை அவர்களது நம்பிக்கை குன்றியமையை இட்டு கடிந்து கொண்டாலும் காற்றையும் கடலையும் அமைதிப்படுத்தி அவர்களின் வேண்டுதலை நிறைவு செய்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எம் வாழ்விலும் நம்பிக்கை குன்றிய நேரங்கள், பயத்தால் ஆட்கொள்ளப்பட்ட நேரங்களில் ஆண்டவரின் கண்டிப்பு எம்மோடு இருந்தாலும் எமது பலவீனத்தையும் இயலாத தன்மையையும் அவர் புரிந்து கொள்ள வல்லவர். அதன் விளைவாக தமது இரக்கத்தை எம்மேல் அவர் பொழிய வல்லவர் என்பதையும் இந்நிகழ்வுகளில் இருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அவரும் எம்மை தம்மிடமே வர வேண்டுமென்றும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், நாங்கள் சாகப் போகிறோமே என்ற சீடர்களின் செபத்தை இன்று தியானிப்போமாக. எம் வாழ்வில் நாம் பிரச்சனைகளை எதிர்கொள்ளுகின்ற போது சீடர்களைப் போலவே நாமும் மன்றாடுவோம். ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், நாங்கள் சாகப் போகிறோமே. ஆமென்.